நல்லபடியாக நடந்திடவும் எங்களது குடும்பமானது இப்பூவுலகில் சூரிய சந்திரர் பிரவேசிக்கும் காலம் வரையில் வாழையடி வாழையாக தழைத்தோங்கிடவும் இந்த ஆலய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நல்லுள்ளம் கொண்ட உபயதாரர்கள் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் எங்களால் இயன்ற சக்திக்கு உட்பட்டும் பக்திக்குட்பட்டும் இந்த பூஜைகளையும் ஹோமங்களையும் செய்கின்றோம். ஏற்றுக்கொண்டு நல்ல பலன்களையும் வரங்களையும் தந்தருளுமாறு பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம்
ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
வரவரத गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगानः शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्। गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगानः शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्।
महागणपते स्वाहा। महागणपति तन्न मम।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்னப்பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வஜனதன ஸ்ரீ புருஷ வசிய ஆகர்ஷணாய ஹாம் ஹ்ரீம் க்ரூம் ஹும்பட் ஸ்வாஹா.
महागणपति तन्न मम।
கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजहानः शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्।
महागणपते स्वाहा। महागणपति तन्न मम।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
महागणपति तन्न मम।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
महागणपति तन्न मम।
கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजनानः शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्।
महागणपते स्वाहा। महागणपति तन्न मम। ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் வசமானய ஸ்வாஹா. மகாகணபதி தன்ன மம. கஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மகாகணபதே ஸ்வாஹா. ஓம் கஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்த உபாஸ்மகே ஸ்ரீ மகாகணபதே ஸ்வாஹா. ஓம் கணானாம் துவா கணபதிஹம் ஹவாமஹே கவிம் கவீன உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதி ஆனశృణ్ణోతిభి சீதசாத மகாகணபதே ஸ்வாஹா. ஓம் கங்கணபதே நம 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 ஸ்வாஹா. ஓம் க்ஷேத்திரதேவதா ஸ்ரீ செல்வ கணபதே ஸ்வாஹா. மகாகணபதே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. கிருபஸ்ய மகாகணபதே தன்ன மம வைஸ்ரவணாய வித்மஹே லாலிலாலாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அக்னிபுருஷாய தன்ன மம பூ ஸ்வஹ ஸ்வஸ்வஹ भूर्भुवः ஸ்வஸ்வாஹ. அக்னே ஸ்வாஹ அக்னி தன்ன மம. இந்த பூர்ணாகுதி வருது, எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஏற்கனவே வந்துட்டு இருக்கவங்களாம் தெரியும். புதுசாக வந்தவங்க யாராக இருந்தாங்கன்னா காசெல்லாம் போட வேண்டாம், அதில் முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஐப்பசி மாதம் நடந்துகிட்ருக்கு, நமக்கு எல்லாம் தெரியும். அன்னாபிஷேகம் நம்ம ஆலயத்தில் சிறப்பாக நடந்தது. தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. ஓம் சரவண பவா பிரம்மாண்டமான அளவிலே ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க. அதற்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. எல்லா இடங்கள்லையும் நாடு முழுக்க கூட ஆட்கள் வர்றதுக்கு எல்லாம் அது மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடாகிட்டுருக்கு. நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். இன்றைக்கி ஐப்பசி மாதத்துடைய சப்தமி திதி. நமக்கு ஐப்பசி மாதம் சாந்திரமானம் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு அந்த மொழி பேசுகிறவங்களுக்கெல்லாம் கார்த்திகை வந்துருச்சு. அவங்களுக்கு கார்த்திகை மாதம் நடந்துகிட்ருக்கு. நமக்கு இன்னும் கார்த்திகை ஆரம்பிக்கல. இந்த பண்டிகைகள் எல்லாமே அது குறிப்பாக இறைவனுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம திதி, அவங்கெல்லாம் ஸ்ரீராமநவமி பிறந்த நாள், ராமருடைய பிறந்த நாள், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கிருஷ்ணனுடைய பிறந்த நாள், இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா விநாயக சதுர்த்தி, இப்படி எல்லாமே அந்த திதியை அடிப்படையாக கொண்டு இருக்கும். அதே சமயத்தில் சாந்திரமானத்தில் வரக்கூடிய அந்த மாதங்களை கணக்கில் கொண்டு தான் இருக்கும். அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலேருந்து அவங்களுக்கு மாதம் பிறந்துடும். அதன் அடிப்படையில் பார்த்தேன்னு சொன்னாக்க நாளைக்கு கார்த்திகை மாத சாந்திரமான அடிப்படையில் தேய்பிறை அஷ்டமி. இது என்ன அப்படின்னு சொன்னால் கால பைரவருடைய ஜென்ம தினம். பைரவர் காசியை காப்பாற்றுறவர் பைரவர், உலகத்தை காப்பாற்றுறவர் பைரவர்.
நமக்கெல்லாம் ஒரு பயமான உணர்வு ஏற்பட்டால் அந்த பயத்திலேருந்து நிவாரணம் அளித்து நம்ம எல்லாம் காப்பாற்றுற பைரவர். அவர் வேற யாரும் இல்லை, சிவனுடைய சுரூபம், சிவபெருமானுடைய அம்சம். அந்த பைரவாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அஷ்டமி நாளைய தினம். அந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். நாளைக்கு பைரவாஷ்டமி. இங்கே சில கோயில்கள், டிடிகே நகர் கோயிலில் கூட நாளைக்கு ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுறதா அவங்க அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்படி பல நிகழ்ச்சிகள், பல விஷயங்கள் நம்ம தர்மத்தில் மட்டும்தான் தினம் தினம் தீபாவளின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விஷயம், உற்சவம், ஒரு கோயிலில் ஒரு உற்சவம் நடக்கும். இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் நடக்கும், நாளைக்கு மதுரையில் நடக்கும், கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு நாள் நடக்கும், ஒரு நாள் திருக்கடையூரில் நடக்கும். இப்படி தொடர்ச்சியாக நடந்த உற்சவங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரே பூமி நம்ம பாரத பூமி தான். அதனால் இதில் நம்ம பிறந்திருக்கிறோம் என்பது நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம். இந்த பாரத நாட்டில், அதுவும் குறிப்பாக தெய்வ தமிழகத்தில் நம்ம பிறந்திருக்கின்றோம், இங்கே வாழ்கின்றோம். இங்கே பலர் நடமாடிய பூமி, சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாம் நடமாடிய அந்த பூமியில் நாமும் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறவி பயன் என்பது அதுதான், நம்ம பிறந்த பிறவி பயன். அவங்கெல்லாம் வாழ்ந்த பூமியில் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோன்றதே பெரிய விஷயம். அதனால் அதற்காக இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லி இப்போ நிறைவு கொள்கிறோம்.
போன வருஷம் அன்னாபிஷேகம் குழந்தைங்க கையினால் அரிசிலாம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கொண்டு வந்து கொடுத்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம தாம்பூலம் கொடுத்தோம். என்ன கொடுத்தோம் ஞாபகம் இருக்கா? காசியிலிருந்து சிவபெருமானுக்கு கிட்ட வச்சு பூஜை பண்ணி ருத்ராட்சம், காலபைரவர் கோயிலிருந்து தான் அந்த காப்பு வந்தது. அதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். இந்த வருஷமும் பதிவு போட்டோம். குழந்தைங்க யாரும் இல்லை, எல்லாம் பெரியவங்க தான் வந்தாங்க. அதனால் வந்து நான் அதில் போட்டிருந்தேன், உங்கள் குழந்தைகளின் திருக்கரங்களால் கொண்டு வந்து அரிசியெல்லாம் வந்தது, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. பக்தர்கள் வந்து நல்ல அன்னாபிஷேகத்துக்கு நிறைய பண்ணும். ஆனால் நம்ம குழந்தைங்க கையினால் கொடுத்தா அவங்களுக்கு இப்படி ஒரு பண்டிகை இருக்குது, நம்மெல்லாம் நம்ம அப்பா அம்மா கொடுப்பாங்க, அப்புறம் எதிர்காலத்தில் நம்மளும் இதை கடைபிடிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோணுவதற்கு உதவியாக இருக்கும். அதுக்காக தான் பதிவு போடும்போது குழந்தைகள் திருக்கரங்களால் கொடுவாங்க அப்படிங்கிறது அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ பூர்ணாவதி.
பூர்ணாகுதி, பூரணமான ஆகுதி. ஆகுதி என்று சொன்னாலே இறைவனுக்கு அப்படி இந்த ஃபேஸிங் இல்லைன்னா இப்படி ஃபேஸிங் பண்ண ஏதாவது ஒரு. இப்போ அந்த பூர்ணாகுதி நம்ம இத்தனை நேரம் நடந்த ஹோமத்தோடைய பலன் நமக்கு முழுக்க கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய அந்த பூர்ணாகுதி. இப்போ நல்லா மனசில் நினச்சதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் மகாகணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. க்ஷேத்திர தேவதா ஸ்ரீ Vembuliamman தேவியே நமஹ. இஷ்ட தேவதா தத்தத் பக்தஜனானாம் குலதேவதாபியோ கிராம தேவதா இஷ்ட குலபாரம்பரிய தேவதா சமஸ்த ஹரிஹர தேவதாபியோ ஆதித்யாதி சர்வத்திர நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இதம் பூர்ணாஹுதி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணாஹுதி தேவதாபியோ ஸ்வாஹா. அக்னயே சப்தபத ஸ்வாஹா. அக்னயே சப்தபத நம பூ ஸ்வஹ ஸ்வஸ்வாஹ பூர்பவ ஸ்வஸ்வாஹ. அக்னயே ஸ்வாஹ. அக்னி தன்ன மம.